பனி விழும் இரவு நனைந்தது பொழுதா? ஹாய் பரட்டை என்கிற எழுதுகோல் நான். பனி விழும் இரவு நனைந்தது பொழுதா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க கூட பேசலாம் லைவ் போட்டிருக்கேன். இப்போதைக்கு என்ன அப்படின்னா கொசுவத்தி சௌமியா வணக்கம், வாங்க வாங்க. கவிதை இளவரசன் வணக்கம் வணக்கம். அருண் பாண்டி ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா எல்லாம்? இன்னைக்கு வேற சண்டே, சரி சாட்டர்டே, நாளைக்கு தானே சண்டே. இப்போ என்ன பண்றீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்ருப்பீங்க. அருண் பாண்டி வணக்கம், ஹாய் ஹாய் ஹாய். கொசு தொல்லை தாங்க மாட்டேன், கொசுத்தி குளிச்சு வச்சுட்டு வரேன். ஸோ சாப்பிட்டீங்களா இல்லையா? நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்பு? நாங்கள் சாப்பிட்டோம்.
கொசு தொல்லைங்க, கொசு தொல்லை ப்ரோ. இன்னும் 15 பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தா லைக் மட்டும் ஒன்றே ஒன்று வருது. எங்க இது எங்க ஃபேனுங்க?
அம்மா, ஃபேன் போடாதம்மா, வேணாம். இது நடுவுல காற்று அடிக்குதா?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன் சிக்கன் ரைஸ். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? மீன் குழம்பு. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. அப்பாடா கடவுளே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க கூட பேசலான்னு வந்துனுக்குறேன். என்ன ப்ரோ லைக் மட்டும் காணோம். 15 16 இருந்துச்சு. அது மாரி படத்துல ஆனந்தி உண்மையான பேர். ஊ சொல்லுமா. எங்க ஃப்ரெண்ட்ஸ் போறீங்க? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இருக்கிறேன். உண்மையான 90 கிட்ஸ்லாம் யாராவது இருக்கீங்களோ அவங்க வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேரேஜ் ஆனவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் ஆகணும்னா வாங்க.